ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் மீன ராசி நேயர்களே, மீன லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் மாதம் 28ஆம் தேதி இன்னைக்கு சாயங்காலம் சங்கடகர சதுர்த்தி துவங்குது. அதாவது குபேர சங்கடகர சதுர்த்தி மார்ச் மாதம் 28ஆம் தேதி இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைன்றது வந்து குரு பகவானுக்கு உகந்த நாள், அதேமாதிரி குபேரனுக்கும் உகந்த நாள். இந்த வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் குபேரனுக்கும் உகந்த நாளில் வர்ற இந்த சங்கடகர சதுர்த்தி பேர் குபேர சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தியை நீங்கள் நான் சொல்கிற ஒரு 2 பொருளை வச்சு வழிபட்டீங்கன்னா விநாயகரை, உங்கள் வாழ்க்கையில் பணத்தடைகள் நீங்கும், செல்வ தடைகள் நீங்கள் எவ்வளோ கடன் இருந்தாலும் அது விரைவில் அடையும். அதே மாதிரி அந்த கடன் எந்த அளவுக்கு விரைவில் அடைஞ்சுதோ அதேமாதிரி செல்வம் பெருக ஆரம்பிக்கும், செல்வம் சேர ஆரம்பிக்கும், செல்வம் குவிய ஆரம்பிக்கும், கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அனைத்து தடைகளும், பணத்தடை, காரியத்தடை, அதேமாதிரி குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே பொடி பொடியாக மாறி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேறு லெவலுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவீங்க. ஆயிரத்தில் சம்பாதிக்கிறவங்க லட்சத்தில் சம்பாதிப்பீங்க, லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்க பல லட்சத்தில் சம்பாதிப்பீங்க, பல லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்க கோடியில் சம்பாதிப்பீங்க, கோடியில் சம்பாதிக்கிறவங்க பல கோடியை சம்பாதிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டில் வந்து நீங்கள் ஒரு 2 ஏலக்காய், ஒரு தேங்காய், சரிங்களா, இதை வச்சு நீங்கள் வழிபடணும். அதாவது நீங்கள் வந்து இன்னைக்கு முடிஞ்சால் சர்க்கரை பொங்கல், அதாவது சர்க்கரை பொங்கல் வந்து நீங்கள் வச்சு விநாயகர் கோயில் சாயங்காலம், அதாவது இன்றைக்கும் சங்கடகர சதுர்த்தி இருக்குது, நாளைக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து 5:44 ஆரம்பித்து நாளைக்கு சாயங்காலம் 6:24 முடியுது, சரிங்களா. இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது. அதாவது இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தைப்படி இன்றைக்கி தான் சங்கடகர சதுர்த்தின்னு இருக்குது. இந்த சங்கடகர சதுர்த்தி அப்போ விநாயகர் கோயிலில் சாயங்காலமாக வழிபடுவாங்க. அப்போ வந்து நீங்கள் சர்க்கரை பொங்கல் வச்சு நல்லா நெய் ஊற்றி, அதே மாதிரி வந்து மண்டை வெல்லம் வாங்கி வந்து அதை நல்லா அதிகமாக போட்டு, அதுக்கடுத்து ஏலக்காய் போட்டு, அதுக்கடுத்து முந்திரி பருப்புலாம் போட்டு, முந்திரி பருப்பு கொடி திராட்சைலாம் போட்டு நல்லா நல்லா ஸ்வீட்டாக நீங்கள் விநாயகருக்கு வந்து அந்த சர்க்கரை பொங்கலை வச்சிங்கன்னா அவர் வந்து அந்த சர்க்கரை பொங்கல் எந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும், தேன் மாதிரி இருக்கும், தித்திக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா. உங்கள் வாழ்க்கை அவ்வளோ நல்லா இருக்கும். அதாவது ஒரு மனுஷனோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னா என்ன நல்லா இருக்கணும்னா, கடன் இருக்காது, தேவைக்கு அதிகமான பணம் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், காரு, பங்களா, சொத்து, சரிங்களா, எந்த குறையும் இல்லை, நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க, சரிங்களா, எல்லா நல்ல சொந்த பந்தங்கள், நல்ல நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா. அதே மாதிரி எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடன் உடனே அடையும். அந்த கடன் அடைஞ்ச வேகத்திலேயே பணம் உங்ககிட்ட சேரும். எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடன் சீக்கிரம் அடையுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு பணம் வரவு இருக்கும், அந்த அளவுக்கு பணம் வரவு வந்து கடன் அடைஞ்சு செல்வம் சேர ஆரம்பிக்கும், பெருக ஆரம்பிக்கும், குவிய ஆரம்பிக்கும், கோடீஸ்வரனாக மாறுவீங்க. அதாவது இந்த சக்கரை பொங்கலை வந்து நீங்கள் விநாயகருக்கு கோயிலில் வழிபடுறப்ப அங்கே வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு விநாயகரோட மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லுங்கள். ஓம் கம் கணபதே நமக. இதை 11 முறை சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை விநாயகர்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு அந்த சக்கரை பொங்கலை வந்து அங்கே வந்திருக்க சாமி கும்பிட வந்திருக்காங்களா எல்லாருக்கும் வந்து அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு, அதேமாதிரி வீட்லேயும் கொஞ்சம் உங்கள் பூஜை ரூமில் படைக்கிறதுக்காக கொஞ்சம் சக்கரை பொங்கல் வச்சுருங்க. அதை அங்கே வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு விநாயகருக்கெல்லாம் வச்சு அதில் வந்து சக்கரை பொங்கலும் வச்சு 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் ரெண்டாக உடச்சி அந்த தண்ணி நம்ம ஏதாவது சொம்புலையோ டம்ளர்லையோ பிடிச்சிக்குவோம். மற்றபடி தேங்காய் உள்ளே நல்லா துணியால் வச்சு தொடச்சிட்டு நல்ல எண்ணெய் ஊற்றி ரெட்டை திரி போட்டு 2 தேங்காயிலுமே அதை 2 பகுதி கிடைக்கும் இல்லையா, ரெண்டாக பிரியும் இல்லையா தேங்காய், 2 மூடி இருக்கும் இல்லையா, 2 மூடியிலுமே நல்ல எண்ணெய் ஊற்றி அதில் ரெட்டை திரி போட்டு விளக்கு ஏற்றி அதேமாரி 2 ஏலக்காயை உங்கள் வலது கை உள்ளங்கையில் வச்சணும். நம்ம சோத்து கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது உள்ளங்கையில் 2 ஏலக்காயை வச்சுக்கின்னு நீங்கள் விநாயகரோட மந்திரத்தை ஓம் கம் கணபதியே நமகன்ட்டு 11 முறை சொல்லணும். அதுக்கு முன்னால் தேங்காய்க்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கணும், எல்லா சாமி படத்துக்கும் சந்தனம் குங்குமம் வச்சுக்கணும், எல்லா சாமிக்கும் ஒரு ஒரு சாமந்தி பூ வச்சுருங்க. தேங்காய்க்கும் ஒரு சாமந்தி பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஏதாவது வாழைப்பழம் இருக்குன்னா அப்புறம் வேறு ஏதாவது இந்த மாதுளம்பழம் ஏதாவது ஒரு பழம் நெய்வேத்தியமாக வைக்கணும். சக்கரை பொங்கலையும் நெய்வேத்தியமாக வைக்கணும். அதேமாதிரி தேங்காயை உடச்சி அதில் தீபம் போட்டு நீங்கள் உங்கள் வலது கை உள்ளங்கையில் வந்து இந்த ஏலக்காயை வச்சுக்கின்னு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடக்கும். என்ன உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, நீங்கள் இந்த வழிபாட்டை பண்ணிவிட்டு திரும்ப வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் வருதா, வியாபாரத்தில் திரும்ப லாபம் வரும். உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு உற்சாகம் வரும். ஏற்கனவே தோற்று போன ஒரு விஷயம் இப்போ வந்து நீங்கள் அதை ஜெயிக்கிறீங்கன்னு வச்சிங்களா, வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அப்பா உங்களுக்கு அந்த உற்சாகம், சுறுசுறுப்பு, அந்த புது தெம்பு, அந்த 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 நிகழ்ச்சியெல்லாம் என்றைக்குமே மறக்க முடியாது. கடந்த காலத்தில் தோற்று தோற்று நம்ம அதை கைவிட்டுருப்போம். எப்பா இதுக்கு மேலே வேணாம், அது வேஸ்ட்டு, நம்ம பண்ணாலும் அதுலேருந்து நமக்கு எந்த பலனும் கிடைக்க போகிறதில்ல. நடந்து நடந்து செருப்பு தேஞ்சது தான் மிச்சம், உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சது தான் மிச்சம் அப்படின்ற வேலையெல்லாம் அதுவாக திரும்ப முயற்சி பண்ணினா திரும்ப அது வந்து உயிர்ப்பிக்க தோணும். அதுவே உங்களை வந்து நோக்கி வரும். வா நான் வந்து உனக்கு இது பண்ணுறேன். அப்போ முன்னாடியே அது நடக்கலைன்னா தடைகள் தடுக்குது, அவ்வளோதான். அது வந்து நடக்கூடாமல் பல தடைகள் தடுக்குது. நீங்கள் அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபடும் போது தடைகள் எல்லாம் தகர்க்கப்படும், தடைகள் எல்லாம் பொடி பொடியாக நொறுங்கி போயிடும். சரிங்களா? அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, குறிப்பாக குபேர சங்கடகர சதுர்த்தி வந்து பணத்தடைகளை நீக்கும், செல்வ தடைகளை நீக்கும், கடனை உடனே அடைக்கும். கடனை அடைச்ச வேகத்திலே செல்வம் பெருக ஆரம்பிக்கும், சேர ஆரம்பிக்கும், குவிய ஆரம்பிக்கும், கோடீஸ்வரனாக நீங்கள் மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.